வணக்கம் நண்பர்களே, எல்லாரும் எப்படி இருப்பீங்க? எல்லாரும் ரொம்ப நல்லா இருப்பீங்கன்னு நம்புறேன். இன்னைக்கு நம்ம முன்னாடி ஒரு மறக்க முடியாத பிரம்மாண்டமான மற்றும் கடினமான வேலை திட்டத்தோட இரண்டாவது மற்றும் இறுதி பகுதியை சமர்ப்பிக்க போறேன். இது வெறும் வேலை இல்ல, நமக்கு ஒரு திருவிழா போல. போன முறை நீங்க பாத்தீங்க, நம்ம மதிப்புமிக்க கட்டை ஏற்றி வந்த லாரி சகதியில மாட்டிக்கிட்டா என்ன மாதிரியான கடுமையான சூழ்நிலை உருவாகுதுன்னு. அந்த சகதியில சுத்தமா மாட்டிக்கிட்ட மர லாரியை வெளியே இழுக்க எவ்வளவு மனித சக்தி, எவ்வளவு யுக்தி, எவ்வளவு பொறுமை தேவைப்பட்டதுன்னு உங்களுக்கு நல்லா புரியும். எத்தனை பேர் சேர்ந்து மணிக்கணக்கா உழைச்சு வியர்வையும் ரத்தமும் சிந்தி அந்த முக்கியமான கட்டைகளை கடைசியா சூளைக்கு கொண்டு வந்து சேர்க்க முடிஞ்சுது. அந்த கடுமையான தடையை தாண்டிய பிறகுதான் நம்மளோட அடுத்த முக்கியமான வேலை, அதாவது சூளையை அடுக்கி தயார் செய்யும் பணி ஆரம்பிச்சுது. இன்னைக்கு நீங்க அந்த மதிப்புமிக்க கட்டைகளையும் பச்சை செங்கற்களையும் பயன்படுத்தி சூளையை அடுக்கும் அந்த நுட்பமான மற்றும் கலைநயம் மிக்க செயல்முறையையும், கடைசியில சூளைக்கு தீ மூட்டும் அந்த வரலாற்று சிறப்புமிக்க தருணத்தையும் பார்க்க போறீங்க. அதோ பாருங்க, இன்னைக்கு நம்ம சூளையை அடுக்கும் வேலை ஆரம்பிச்சிருக்கு. இது வெறும் செங்கல்லை அடுக்கி வைக்கிறது இல்ல, இது ஒரு சிக்கலான வடிவியல் அமைப்பு. செங்கல் தயாரிப்புல இதுதான் முக்கியமான விஞ்ஞானம். இதுல சரியான காற்றோட்டம் தான் வெற்றியின் ரகசியம். கிட்டத்தட்ட 20க்கும் மேற்பட்ட அனுபவம் உள்ள மற்றும் அர்ப்பணிப்புள்ள தொழிலாளர்கள் இந்த கடினமான வேலைக்காக வந்திருக்காங்க. நாள் முழுவதும் இந்த பிரம்மாண்டமான சூளையை எடுக்கும் வேலை நடந்திருக்கு. ஒவ்வொரு செங்கலும் கச்சிதமா அதோட இடத்துல வைக்கப்பட்டிருக்கு. நான் நாள் முழுவதும் அந்த முழு வேலையும் கேமராவில் பதிவு செய்தேன். ஒரு கணம் கூட தவறவிடவில்லை. இந்த கடுமையான உழைப்பை பார்த்த என்னோட அண்ணன் என் பக்கத்துல உட்கார்ந்து சிரிச்சிட்டே இருந்தார். இவ்வளவு கவனத்தோடையும் பொறுமையோடையும் பகல் வெளிச்சத்தில் எப்படி இந்த வேலையை செய்ய முடியும்னு அவர் ஆச்சரியப்பட்டார். ஆனா இவ்வளவு உழைச்சும் அதிர்ஷ்டம் நமக்கு கை கொடுக்கல. பாருங்க, நம்மளோட எத்தனை பச்சை செங்கற்கள் வீணாகி போயிருக்கு. சிலதில் விரிசல், சிலதில் குறைபாடுகள். இந்த வீணான பச்சை செங்கற்களை ரொம்ப கவனமா ஒன்னொன்னா வெளியே எடுத்து போடுறாங்க. ஏன்னா ஒரு கெட்டுப்போன செங்கல் கூட மொத்த சூளையின் தீயை அணைக்கும் செயல்முறையை கெடுத்திட முடியும். இந்த வீணான செங்கற்களால நம்மளோட முதலாளிக்கு இந்த முறை நிறைய பெரிய பண இழப்பு ஏற்பட்டிருக்கு. அதோட விலைமதிப்பற்ற உற்பத்தி நேரமும் வீணா போச்சு. இருந்தாலும் நம்ம நிக்க மாட்டோம். ஒன்னு ஒன்னா எல்லாரும் கட்டை அல்லது மத்த எரிபொருளை கொண்டு வராங்க. அந்த கட்டைகளும் சூளையின் உள்ளே கச்சிதமாக அடுக்கப்படுது. கடைசியில இவ்வளவு நீண்ட உழைப்புக்கு பிறகு சூளை அடுக்கி முடிக்கப்பட்டது. பாருங்க, உள்ளே இருந்த எல்லா கெட்டுப்போன செங்கற்களும் வெளியே எடுக்கப்பட்டு விட்டன. அதோ பாருங்க, சூளையோட பின்பக்கம் கூட எவ்வளவு அழகா அடுக்கப்பட்டிருக்கு. செங்கல்லால் ஆன ஒரு பெரிய கோட்டை மாதிரி தெரியுது. போன முறை கஷ்டப்பட்டு கட்டைகளை கொண்டு வந்த பிறகு இன்னைக்கு இந்த சூளையை அடுக்கி முடிக்க முடிஞ்சது. அதோ பாருங்க, முழுசா முடிஞ்சு போச்சு. இப்போ அந்த வரலாற்று தருணத்துக்காக காத்திருக்கணும், எப்ப நெருப்பு மூட்டப்படும்னு. கடைசியில அந்த நல்ல நேரம் வந்துடுச்சு. நெருப்பு மூட்டுறதுனா சூளைக்கு ஃபயர் செய்யும் வேலை. இந்த ஃபயர் செய்யும் வேலைக்காக மொத்தம் 6 பேர் ரொம்ப அனுபவம் உள்ள மற்றும் அர்ப்பணிப்புள்ள தொழிலாளர்கள் வந்திருக்காங்க. ஏன்னா இதுதான் சூளையோட தலைவிதியை நிர்ணயிக்கிற வேலை. தீ மூட்டுறதுக்கு முன்னாடி இங்க பூஜை நடக்குது. சூளை நல்லா இருக்கணும், எந்த சேதமும் ஆகக்கூடாது, எல்லா செங்கற்களும் நல்லா வேகணும்னு. இதுக்காக இங்க இருக்கிற எல்லா சம்பிரதாயங்களும் ரொம்ப பக்தியோட பின்பற்றப்படுது. பூஜை நடக்கும்போது இந்தாங்க பாருங்க, இங்க தேங்காய் உடைக்கப்படுது. தேங்காய் தண்ணியை தெளிச்சு எல்லா இடத்தையும் புனிதப்படுத்துறாங்க மற்றும் ஜால்ரா அடிக்கப்படுது. ஜால்ராவின் அந்த கூர்மையான மங்களகரமான ஒலி மொத்த சூழ்நிலையையும் மெய்மறக்க செய்து. எல்லா சம்பிரதாயங்களும் பாருங்க, சூளையை சுற்றி வேப்பிலை எடுத்துட்டு போறாங்க, எந்த ஒரு தீய சக்தியும் சூளையை அண்டாமல் இருக்கணும்னு. மற்றும் இந்த பெண் பகுதி இருக்குல்ல, அங்கே புனிதமான வாழைப்பழம் மற்றும் அவல் வெல்லம் வைத்து பூஜை நடக்குது. கடைசியில எல்லாரும் சேர்ந்து அந்த புனிதமான தீயை சூளையின் உள்ளே மூட்டிட்டாங்க. தீ மூட்டின பிறகு சூளையை நல்லா சூடாக்குறதுக்காக அதிகமான எரிபொருள் கொடுத்து ரொம்பவே எரிக்கப்பட்டது. உள்ள ஒரு செங்கல் கூட பச்சையா இருக்கக்கூடாதுன்னு. கடைசியாக இந்த கடுமையான மற்றும் ஆபத்தான உழைப்புக்கு பிறகு நம்மளோட முதலாளி சார்பா ஒரு பரிசு கொடுக்கப்பட்டது. ஒவ்வொருத்தருக்கும் மரியாதையாக 200 ரூபாய் பணம் கொடுக்கப்பட்டது. அதோட எல்லாருக்கும் ஒரு பீர் பாட்டில் இருந்தது மற்றும் ராத்திரி வயிறு நிறைய சாப்பிடுறதுக்கு சிக்கன் பிரியாணி இருந்தது. நம்மளோட இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்தா தயவு செஞ்சு லைக் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க. ஏன்னா இந்த மாதிரியான கடுமையான உழைப்புல இப்ப யாருமே வேலைக்கு வர விரும்பல. இந்த உழைப்போட கதை உங்களுக்கு எப்படி இருந்ததுன்னு கமெண்ட் பண்ணி சொல்லுங்க. உங்க மதிப்புமிக்க நேரத்தை கொடுத்ததுக்கு ரொம்ப நன்றி. வணக்கம். ரொம்ப நல்லா இருங்க.